இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கண்டிப்பாக கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாயகி சீரியலிலிருந்து Vijayalakshmi வெளியேற இதுதான் காரணமா? வீடியோவால் அம்பலமான உண்மை. பிரபல தொலைக்காட்சி சேனலான சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வந்த நாயகி சீரியலில் நடிச்சிட்டு வந்த Vijayalakshmi சமீபத்தில் இருந்து இந்த சீரியலை விலகுனாங்க. மேலும் இதில் சில கருத்து வேறுபாடால் தான் நான் இந்த சீரியல்ல இருந்து விலகுனேன்னு சொல்லியிருந்தாங்க. இதனை அடுத்து தற்பொழுது இவங்க பிக் பாஸ் நிகழ்ச்சியோட ரெண்டாவது சீசனில் வைல்ட் கார்டு என்ட்ரியாக உள்ளே வந்திருக்காங்க. இதுக்கான ப்ரோமோ வீடியோவும் விஜய் டிவியில் வெளியிட்டிருந்தாங்க. இதனையடுத்து பிக் பாஸ் நிகழ்ச்சியோட வைல்ட் கார்டு என்ட்ரியில் நுழையறதுக்காக தான் நாயகி சீரியல்ல இருந்து இவங்க விலகப்பட்டதா சில நெட்டிசன்கள்லாம் கருத்து சொல்லிட்டு வராங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதுவும் உண்மையாக இருக்கலான்னு தோணுது. உள்ளே போயிருக்க Vijayalakshmi எந்த டீம் கூட எப்படி இருக்க போகிறாங்க, யாருக்கு ஆதரவு கொடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.